கருப்பு வெள்ளை. ஓ, அந்த காலத்து ஆதி காலத்து இதுடா.
ஓடுனா ஓடுனா எச்சு இல்ல, எச்சு இருந்தா மட்டும்தான்.
கருப்பு வெள்ளன்றான். ஓடுனா என்ன அர்த்தம் அது?
ஓடுதான் போறீங்களா? ஏன் பேட்டே என்னப்பா இங்க நெருப்படி இங்க போட்டனப்பா? வாங்கினாங்களா என்னப்பா நெருப்படி?
இது கருப்பு, இது வெள்ளை.
கொண்டாங்க.
ஏய், நீ போடாத, நாங்க போடுறோம் இல்ல.
ஓடு. கருப்பு கலரு.
வெள்ளை வெள்ளை.
கால் தாங்கி.
நீ கேட்டு நீ கீழ வந்து விழுந்துறீங்க எல்லாரையும்.
இப்ப போடு, இப்ப போய் போடு, போ.
ஏய், கால் எனக்கு செருப்பு இல்ல. ஏய் சில்லி வா, எங்க பக்கம் வா. அந்த பக்கம் யாரோ சொல்லிட்டு வா, நீ எங்க பக்கம் வா.
எத்தனை வர தம்பி? எத்தனை வர? 5 வாரம் வச்சுக்கலாமா?
ஏய் சில்லி வாடா, நீ எங்க பக்கம் வாடா. நீ வா, நீ வா.
வாங்கடா வாங்கடா டேய். டேய் ஃபர்ஸ்ட் பால்டா டேய்.
ஏய் அங்க அடிக்கிட்டு உள்ள போறான்.
பறந்து போயிடும்.
ஏய் லாஸ்ட் பால்.
மூணாவது ஓவரா? கேட்ச் தம்பி. என்னது 4 சிக்ஸா? டேய் 2 தானே அடிச்சுக்கிறீங்க. படுபாவி பசங்க இப்படி பண்ணிட்டாங்களே சிவாஜி. நேரம் அவுட் ஆயிருப்பான்.
டைமிங் கொடுத்தாலே என்ன சொல்லு சொல்லி அப்ப பந்து வராத கூட சுத்துற.
நோபாலா? எல்லாம் நோபாலே கிடையாதுப்பா இந்த ஏரியாவெல்லாம். ஆமாம், வாய்ப்பில்லை ராஜா. நீ என்ன உட்காந்துங்கிற எல்ரா? ஓ, அருமையான சிக்ஸு.
4.
30 ரன்னு.
43 ரன் அடிச்சிட்டிங்களா அதுக்குள்ள?
37 இந்த வாரில் ரெண்டு சிக்ஸ் ஓடிச்சு.
கொஞ்சம் சின்ன பொடி பையன் ஓர போடுறான். தம்பி கரெக்டாக போகிறான் தம்பி. டேய்
45.
ஐயோ போச்சு போ.
50பா. 50 ஆயிடுச்சுப்பா.
50 ரன் அடிச்சிட்டாங்க. ரெண்டாவது பால்.
ஆமா, இதெல்லாம் மிஸ் பண்ணா நம்ம போய் அந்த தெருவில் தான் நிற்கணும். நீங்க உக்கா விடுக்காரா?
போட்டான், அடிச்சிட்டான் போ.
51.
அந்த பக்கம் போச்சு, பதாருக்குள்ள போச்சு.
51. 51. சிக்ஸ் இங்கே இருக்குது. எப்போ எதனா சிக்ஸ் அடிப்பாங்க.
நம்ம ஆளுங்க பாரு வெறித்தனமா நிச்சுங்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட சரியில்லை.
இரண்டு பால். மூணாவது பால், மூணாவது பால், மூணாவது பால்.
ஏய் நாலாவது பால்ரா போறா தம்பி, நாலாவது பால்ரா. டேய் போறா, சரியான ஃபீல்டிங்கடா. அருமையான அடி, பயங்கர அடி, பயங்கர அடி.
ஏய், அடி வாங்கி கூட கில்லிக்கே நிற்கிறேன் பாருப்பா.
ஆனா பையன் செத்துட்டான்.
அடுத்த சிக்ஸுப்பா.
போட்டான் பாரு.
57. 57.
ஏய் சந்தானம் பாரு,
ரெண்டு பால்.
வைடு பால். ஐயோ இந்நேரம் அவுட் ஆயிருக்கான்.
குணங்கனப்பே.
கட்டிங் மாஸ்டர் ஓவர். இறங்க இறங்க தம்பி. கட்டிங் மாஸ்டர் ஓவர் போறார். ஃபர்ஸ்ட் ஓவர் நினைக்கிறேன். அவுட் எடுப்பாரா?
ஏய், நீ மேலே ஏறின்ற சுட்ட, மேலே ஏறின்ற.
ஏய் திரும்பியா.
கேப்டன் அருமையான ஒரு கேப்டனு. இந்த எது சொல்றது இந்த டீமுக்கு பார்த்துக்கா. Cutting master. ஆ ஆ மூலையில் போய் மூளை போய் நில்லுங்கடா டேய். ஆஹா விளையாடு விளையாடு விளையாடு. First over trial. சும்மா ஒரு சாம்பிள் சொல்கிறதுன்னா வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் பால் வந்து sample ball. First ball, first over, first ball. 6 6 போமா? Oh my God.
முதல் பந்து வந்து கீப்பர் கையிலே கொடுக்கப்பட்டது. இரண்டாவது பந்து பார்க்கலாம். காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர்லேருந்து விளையாடுறாரு வந்துங்க. போச்சு, சிக்ஸா கேட்சா? ஏ கேட்ச் விட்டாருப்பா, அருமையான கேட்ச் விட்டாரு. அருமையான கேட்ச். ஏதோ ஒரு சாக்கு சொல்லி சொல்றது கேட்ச் மிஸ் பண்ணிட்டாரு. சரி விடுங்க விடுங்க. அருமையா ரன்னா, ஒரு ரன் ஓடுமா? ஐயோ அவுட் மிஸ்.
நீ ஓடிக்கலாம். இங்க இருக்காங்க. மூணு பால் முடிஞ்சிருச்சு.
ஃபோர்த் பாலா? அருமையான ஓவரு. இப்போ ஓவரை கட் பண்ணிட்டாரு. ஒரு ரன் கூட இல்லை அந்த ஓவரில். ஃபோர்த் பாலு சிக்ஸ் போமா? கேட்சா? இல்லை. அஞ்சாவது பாலா? ரன்னா பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். அவன் எங்க பால் விட்டு ஓடியாங்கிறான் அவன்? இவன் கட்ட மாட்ட சட்டை நேராக ஓடியாங்கிறான். அந்த பாட்டுக்கு எங்க நேராக அந்த குட்டைக்கு ஓடியாங்கிறான். அவனை ஃபீல்டிங் தூக்கி மாற்றி போடுங்கப்பா. ஓவர். இந்த ஓவரில் ஒரு ரன்னுப்பா. அருமையான ஓவரு, ஒரு ரன்னு.
அடுத்தது நீ வருவ. எத்தனை வாரம்?
ஆ 5 ஓவரா?
ஃபாஸ்ட் பவுலர்லாம் நான் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
மலிங்கா நிறைய பேர் இருக்கிறாங்க.
சந்தானுக்காரன்.
மலிங்கா பத்திரினா நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த பையன் பாருங்க, சின்ன பையன் அருமையாக ஓவர் போகிறான். ஆனால் வைடு, ஃபர்ஸ்ட் பால் வைடு. அவுட்டுப்பா. என்னடா தம்பி, என்னடா தம்பி, அதிரடி பேட்ஸ்மேனு பத்திரினா இறங்கியிருக்கிறார் அந்த பக்கம். ஓ கேட்சா கேட்சா? ஓ விட்டாருப்பா விட்டாருப்பா, தள்ளாரு. அருமையான கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. ரன் அவுட்டா? இல்லை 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 இல்லை. அருமையா.